நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ஆண்டவன் இருக்காண்டா, அவன் இருக்கிற வரையும் நம்ம இலக்கியாவுக்கு எந்த கவலையும் இல்லடா, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருந்துருவாங்க அப்படின்ற மாதிரி கரெக்டா அந்த ஆண்டவனோட அருளால இலக்கியா ஒரு பக்கம் ஜெயிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ஜானகி வந்து கோயிலுக்கு போயின்னு இருக்காங்க. அப்ப கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துச்சுடா அப்படின்ற மாதிரி திடீர்னு மகேஸ்வரர் வந்து வெளியே நிற்கிறான். அந்த மகேஷ் யாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் புதுசா பாக்குறவங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம அஞ்சலி இருக்கால அவளோட பெஸ்டின்னு சொல்லலாம். அதுதான் நல்லா செலவு பண்ற வரையும் செலவு பண்ண வச்சுட்டு லாஸ்ட்ல கழட்டி விட்டு வருவாங்கல்ல லேடிஸ், அந்த மாதிரி ஒரு பெஸ்டின்னு வைக்கலாம். அஞ்சலியோட பெஸ்டி. அது வந்து எப்படி அவனை வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கா. அது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்கால அவ பிரெக்னண்டா இல்ல அப்படின்ற விஷயத்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது டாக்டர் அவளை பேசிக்கிட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கான். அப்ப வீட்டை ஏமாத்தி அதை வச்சுதான் அவன்கிட்ட நகையெல்லாம் புடுங்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு தருணத்துல கரெக்டா இலக்கியா ஒரு டைம் வந்து நம்ம தலைவர் மகேஷ் இருக்கான்ல, அவனோட டார்ச்சர் தாங்க முடியாம அவனை கொலை பண்றதுக்கு ஆள் ரெடி பண்ணிட்டான் அஞ்சலி. திடீர்னு சரி ஓகே அந்த இடத்துல அவன் கொலை பண்ண வரான், டே பாத்துறான்னு சொல்லிட்டு இலக்கியா தான் காப்பாத்துறாங்க. நம்ம உயிரவே காப்பாத்துற இலக்கியாவை நாம எதனா ஒண்ணு பண்ணணுமே, காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஜெயிலுக்கு போயிட்டு இருக்க விஷயம் தெரிய வந்து இதுக்கு மேல இந்த அஞ்சலியை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து ஜானகி கிட்ட காட்டுறாங்க. எம்மாடி எம்மா, இதுல என்னடி இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகிறதோட மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சலியை போய் ஒளிச்சு காட்டணும். இவ்வளவு திமிரு இருந்தா எவ்வளவு தைரியம் தான் இலக்கியா சொன்ன மாதிரி வயிற்றுல குழந்தையே இல்லை, ஆனா அந்த வீட்டவே ஏமாத்தின்னு இருந்துக்கிறாங்களே, எல்லாரும் ஏமாத்துறதுக்கு இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், இவ அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாளா, இவளை இதுக்கு மேல சும்மா விடக்கூடாது, இப்படியே சும்மா விட்டுன்னு போயிருந்த மாதிரி வீட்டவே ரெண்டு துண்டாக்கிடுவா, இவளை ஏதோ ஒண்ணு பண்ணணும், கண்டிப்பா பண்ணியே தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கரெக்டா கார்த்திக்கும் கௌதமுக்கும் ஃபோன் பண்றாங்க. ஒரே தவறு கார்த்திக் கௌதம் வராங்க. அவங்க வந்த உடனே அவங்க கிட்ட காட்டலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அஞ்சலியே வந்துடுறா. எப்படிறான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எப்படின்னு தெரியலங்க, மோக பிடிச்சி வந்துடுறா. ஜானி எதனா யாரா பார்த்து காப்பாத்திடுவான்னு சொல்லிட்டு ஜானியை வந்து பார்த்தோமா, ஜானி என்ன அஞ்சலி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காட்டுனது பக்குன்னு ஆயிடுது. ஐயோ அத்தை என்ன மன்னிச்சு விட்டுருங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மெசேஜ் போட்டுறாங்க எஸ்எஸ்கேவுக்கு. என்னடி கிழவி இவ்வளவு திமிரு இருந்தா என்னவே நீ மிரட்டுறிய, இதை பாரு எங்க பாரு, உன்னை இப்பவே எஸ்எஸ்கே வச்சு கடத்திடுவேன், அது வந்து கௌதம் தான் பண்ணான்னு சொல்லிட்டு கௌதம் மேல ஒரு கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கௌதம அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த சொத்து எல்லாத்தையும் அப்படியே நவிட்டுன்னு கார்த்திகிட்ட இருந்து நைஸா அந்த இடத்த விட்டு நான் கிளம்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்கா. உடனே இதெல்லாம் நடக்க மாட்டி அப்படிதான் கனவு கண்ணு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்கா. திடீர்னு கார்த்திக் கௌதம் வந்துடுறாங்க. வந்து அப்படியே சும்மா அஞ்சலியை ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் அடி அடின்னு தவட மேல அடிக்கிறாங்க. அப்படியே சும்மா கண்ணை வீங்கி போகுது ஒரு பக்கம். ஐயோ என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், இதுக்கு மேல நான் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கதறா. புள்ளதாசி புள்ளி அடிக்கிறீங்க, நீ புள்ளதா சரி, எல்லாமே எங்க அம்மா எங்க வீடியோ எல்லாத்தோட அமுச்சு விட்டா, இப்ப மட்டும் எங்க அம்மா காணாம போயிருந்தாலும் நேரா உங்ககிட்ட தான் வந்துப்பா, நீ தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு தெளிவா தெரிஞ்சிருச்சு. அஞ்சலி எப்படி உன்னால இப்படியெல்லாம் ஏமாத்தின்னு இந்த மாதிரி எல்லாம் எப்படி உனக்கு பொழைக்க தோணுது சொல்லு பார்க்கலாம். இந்த பொழப்புக்கு நீ நல்லா என் வாயில வந்துடும், தேவையில்லாம நான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்கேன். ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ற? எச்சக்கலமான தனம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு, யார் மூலியமா வந்துச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமா பேசினு இருக்காரு. அஞ்சலிருந்து எதுவுமே கண்டுக்காம ஒரு பக்கம் திரும்ப திரும்ப ஓகே மாதிரியே நான் நல்லவதான் நான் நல்லவதான்னு சொல்லிட்டு சொன்னதவே சொல்லி ஒரு பக்கம் நம்ம கார்த்தியை ரொம்பவே கன்ஃபியூஷன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த ஆண்டவன் வழி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.